ஆ.
அப்படி என்று கேட்கும் பொழுது என்ன சொன்னாரு?
ஆ. என்ன சொன்னாங்க?
பொன்னுருவி, என்ன சொல்கிறாய்?
ஒண்ணு அதான்.
எப்படி இது நடந்தது அப்படி என்று அங்கே இருக்கக்கூடிய அரச வைத்தியரை கொண்டு வந்து எனக்கு வைத்தியம் பார்த்தார்கள்.
ஐயோ. ஆ. கொண்டு வந்து ஆ.
அப்படி கைப்பிடித்து நாடி பிடிக்கும் பொழுது
கை வலிக்குதுடாடா அப்பா.
ஆ.
பொன்னுருவியாகப்பட்டவள் கர்ப்பமாக இருக்கிறாய் என்று சொல்லிவிட்டார்கள்.
ஆ. ஐயோ ஐயோ.
அப்படி சொன்னுடனே அத்தை, இதற்கு காரணம் எனக்கு தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியவில்லையே, நானோ தன்னந்தனியாக தான் இருந்து வருகிறேன், எப்படி இந்த கருவாகப்பட்டது என் வயிற்றிலே வந்தது என்று எனக்கு தெரியாது சத்தே அப்படி என்று சொன்னேன்.
ஆ. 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 இது நல்லா இருக்குது காரணம் ஆ.
அடி பாவி, சண்டாளி, படுபாவி, இந்த குலத்திற்கே ஒரு இழிவான பெயரை சேகரித்து வைத்து விட்டாய்.
ஆ. சண்டாளி. அதான. ஆ. அதான் ரைட்.
எப்பேற்பட்ட அரசனை மணந்தாய், என்னதான் இருந்தாலும் பிரிந்திருந்தாலும் இப்படி ஒரு தவறு செய்யலாமா என்று கேட்டார்கள்.
மணந்து. ஆ. ஆ. செய்யலாமா நீ? ஆ.
ஐயோ, நான் செய்யவில்லை என்று சொல்லியோ யாரும் கேட்கவில்லை.
ஆ.
அந்த நேரத்திலே துரியனாகப்பட்டவர் தம்பியாகிய துச்சாதனை அழைத்து மதுரை சொல்லக்கூடிய மதுரையை நீயோ சென்று அக்னியை மூட்டி அந்த அக்னியிலே தீயிட்டு கொளுத்து விடு என்று சொன்னார்.
ஆ. ஆ. ஆ.
நான் எவ்வளவு சொல்லி கேட்காமல் என்னை அடியோடு என்று அடித்து அந்த அரணிலே.
ஆ.